மத்திய மாநில முன்னாள் அமைச்சரும் பிஏபி திட்டம் உருவாக காரணமாக இருந்த முக்கிய தலைவர்களில் ஒருவருமான சி. சுப்பிரமணியத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியினர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கொங்கு மண்டலத்தின் வாழ்வாதாரமான விவசாயம் செழிக்க பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் கொண்டு வந்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் மத்திய மாநில அமைச்சருமான சி. சுப்பிரமணியம் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பொள்ளாச்சியிலிருந்து உடுமலை சாலை சென்னாம்பாளையத்தில் பரம்பிக்குளம் ஆழியாறு திட்ட அலுவலக வளாகத்தில் உள்ள சி. சுப்பிரமணியத்தின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி பொள்ளாச்சி தெற்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வகுமார் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் என் கே பகவதி கலந்து கொண்டு சி. சுப்பிரமணியம் சிலைக்கு மாலை அணிவித்தார். இந்நிகழ்வில் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சாந்தலிங்கம், மாவட்ட துணைத் தலைவர்கள் பத்ரகிரி, மாசிலாமணி, சூளேஸ்வரன் பட்டி, பேரூராட்சி தலைவர் வீராசாமி மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர்.
பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் கண்ட சி எஸ் அவர்கள் புகழ். பாரத ரத்னா சி எஸ் அவர்கள் புகழ். சுதந்திர போராட்ட தியாகி சி எஸ் அவர்கள் புகழ். சி எஸ் அவர்கள் புகழ். பெருந்தலைவர் காமராஜர் புகழ்.